உங்களெல்லாம் நம்பிதான்டா. டேய் தற்குறிகளா, அவர் சோத்துல மண்ணள்ளி போட்டுறாதீங்கடா தம்பிகளா. எங்க அண்ணனுக்கும் வந்து ரெண்டு முகம் இருக்குது, புலி முகம். அதான் ஒரு லாபம் வச்சுக்கிறானுங்களே, எல்லா டெஸ்டும் எடுக்கிறானுங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள போனோம்னா மருத்துவமனைக்கு செல்லாதான் எல்லா டெஸ்டும் எடுத்துன்னு போனாங்க.
எதனா சாரு அப்படின்னுவாங்க, எதனா சாரு.
சாரி சாரு கூட போடலாமா? நீங்களாம் யாருடா, உங்களுக்குள்ளாரே ட்விஸ்ட் ஆயிட்டீங்கடா டேய்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இப்ப இந்த புலி தம்பி பெருசா முருகர் தம்பி பெருசான்னு அடிச்சு இரும்பு நாட்டுகள் கேள்விப்பட்டது இல்லையா? பழைய தாதா அவங்கெல்லாம், பழைய தௌலத்து, பழைய தாதா.
யார் சாமி இவன்?
ஜப்பான்காரன் போடுவான். அப்ப ஜப்பான் ரஜினிக்கு ரசிகர் மன்றம் மாதிரி அண்ணனுக்கும் இருக்குது. ஒரு ட்வீட் போட்டானுங்க, உங்களுக்கு சத்தியமா புரியாது. வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். வந்த உடனே சிரிக்காதீங்க, இருங்க.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
ஏங்க நான் என்ன காமெடினா, வந்த உடனே கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா சிரிக்கலாம், இருக்கு விஷயம் இருக்கு. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவலோட வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, எல்லா மனுஷனுக்குமே வந்து ஒரு ரெண்டு முகங்கள் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடித்த மாயின்னு ஒரு படம். அதுல வந்து அவர் சொல்லுவாரு, மாயை தானே பார்த்துருக்குற
மாயாண்டிய பார்த்தது இல்லையே
அப்படின்னுவாரு. அதுக்கப்புறமா ஜெமினி படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து எனக்கு ரெண்டு முகம் இருக்கு, ஒன்று சிங்க முகம், இன்னும் பெருமாள் முகம். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இது எங்க அண்ணனுக்கும் வந்து ரெண்டு முகம் இருக்குது. ஆமா, ஒண்ணு வந்து புலி முகம், ஏன்னா எங்க அண்ணன் புலி இல்லையா, அதனால வந்து புலி முகம். இன்னும் ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அந்த பெருமாள்
பெருமாள் வந்தானா? எப்பனே சொல்லவே இல்ல.
நீ எந்த பெருமாளை கேக்குற?
நீ எந்த பெருமாளை சொல்ற?
பெருமாள் முகம் கிடையாதுங்க, இது அவர் ரொம்ப பிடிச்சவர் வந்து முப்பாட்டன் முருகன் இல்லையா, முருகர் முகம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அப்போ புலி முகம், முருகர் முகம், அந்த ரெண்டு முகமும் தான் அண்ணனுக்கு இருக்குது. இன்னொரு முகமும் இருக்குது, அதை நான் கடைசியா சொல்றேன். அதனால வந்து அண்ணன் வந்து பன்முக தன்மை கொண்டவராக வழங்குறாரு. இந்த இருமுகம் மட்டுமல்ல, பன்முகங்கள் அண்ணனுக்கு இருக்குது. இருந்தாலும் முக்கியமான இந்த ரெண்டு முகம் தான். சரி, இப்ப என்ன விஷயம் சொல்லு, வளவலன்னு பேசிட்டு இருக்கிற விஷயத்துக்கு வான்றீங்களா? வரேன். இது வரைக்கும் சீரியல் சினிமா கதைகள்ல ட்விஸ்ட் பார்த்து நீங்க ஒரு கட்சிக்குள்ள கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள ஒரு ட்விஸ்ட் பார்த்துக்கிறீங்களா?
ராசா, என்ன ராசா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிற?
இப்ப என்னன்னா, இப்ப இந்த ரெண்டு முகங்கள்னால இப்ப அண்ணனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாயிருக்குது. இப்ப தம்பிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, அண்ணனுடைய புலி முகத்தை ஃபாலோ பண்றதா இல்ல முப்பாட்டன் முருகன் முகத்தை ஃபாலோ பண்றதா அப்படின்றதுதான்.
இல்ல புரியல.
இப்ப அந்த புலி முகத்தை ஃபாலோ பண்ண தம்பிகள் தான் ஆக்ரோஷமா எழுதி கைதாகி இருக்கிறாங்க. இப்போ புலி முகத்தை ஃபாலோ பண்ற தம்பி என்ன சொல்றாரு, அண்ணா வந்து அண்ணனுக்காக வந்து கைதாகி இருக்கிறவங்க வந்து இவ்வளவு கேவலமா வந்து போட்டிருக்கிறியே, டே கரிகாலா அப்படின்னு போட்டிருக்கிறியே, அந்த பதிவை நீக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அந்த முருகன் முகம் தம்பி என்ன சொல்றாரு, ஏங்க அவர் கரிகாலம் கிடையாதுங்க, அவர் பேரு கண்ணனுங்க அப்படின்றாரு. அப்போ வந்து இன்னொரு தம்பி, இந்த புலி தம்பி என்ன சொல்றாரு, புலினா புலி தம்பினா வந்து புலியோட தம்பி இல்லை, புலி மிருகயா, புலியோட தம்பி கிடையாது, புலி முகத்தை ஃபாலோ பண்ற தம்பி. அப்போ வந்து இந்த முருகன் தம்பி, முருகனே முருகனே தம்பி தானா, முருகன் தம்பி இருக்காருலாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க நீங்க நல்லா கவனிங்க, அந்த பதிவை கவனிங்க, அவன் என்ன போட்டுக்கிறான் பாருங்க, சாரே அப்படின்னு போட்டுக்கிறான். இப்ப நம்ம ஒரு பொதுவான தம்பி இல்லையா, அண்ணனின் ஒரு எளிய தம்பி இல்லையா. இப்ப நமக்கு எனக்கு என்ன வந்து ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்காகவும் அண்ணனுக்காகவுமே வந்து ஒருத்தர் வந்து பொங்கி பொங்கி எழுந்து கோவப்பட்டு இது மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தாருன்னா, அவர் வந்து ஒரு மலையாளியா இருந்தாருன்னா, அவர் வந்து ஒரு கன்னடரா இருந்தாருன்னா, அவர் ஒரு தெலுங்கரா இருந்தாருன்னா, அப்போ அது நல்ல விஷயம் தானே.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனா ஏன் வந்து இந்த ரெண்டு தற்கூரி தம்பிகளும் எப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள எழுது. இன்னொன்னு என்னன்னா, இவங்க தான் ஒரு லேப் வச்சுக்கிறானுங்களே, எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறானுங்க, blood test, urine test, D N A test, எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள போனோம்னா இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் நீங்க போகணும். ஆமா, ஒரு மருத்துவமனைக்கு செல்ற மாதிரிதான் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துன்னு போனோங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஆமா, நானே எடுத்துன்னு போயிருக்கிறேன் எல்லா டெஸ்ட்டும். நான் தமிழன் அப்படின்னதுக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் என்னை சேர்த்துக்கிட்டானுங்க. அதே நீங்க அவங்களுக்கு முட்டு கொடுக்காம நியாயத்தை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்மனண்டா ஒரு ரெண்டு பேர் வச்சிருவானுங்க. ஒன்னு வந்தேரி, இன்னொன்னு வந்து கொல்ட்டி, தெலுங்கு கொல்ட்டி அப்படின்னு. இப்ப அந்த டாபிக் உள்ள போக வேண்டாம். இப்ப இந்த தம்பிகளை பத்தி பேசலாம். இப்ப இந்த தம்பிகளுக்குள்ள ஏற்பட்டிருக்கின்ற மனக்குழப்பத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குது. ஆமா, இப்போ இப்போ இது மாதிரி இருக்கும்போது அந்த தம்பி சொல்றாரு, மரியாதையா அந்த பதிவை நீக்கு அப்படின்றாரு. அந்த முருகன் முகம் தம்பி என்ன சொல்றாரு, ஏங்க உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க, அவன் வந்து ஒரு மலையாளிங்க அவன். அப்போ இவர் சொல்றாரு, நீ முதல்ல தூக்கு, இது மாதிரி அடிச்சுக்கிறானுங்க. இது பாருங்க,
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இது மாதிரி இவனுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களுக்குள்ளவே ட்விஸ்ட் ஆகிட்டானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அண்ணா வந்து இது மாதிரி மாறி மாறி பேசுனதுதான். எல்லாம் இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து என்ற மாதிரி இவர் மாறி மாறி பேசின விஷயங்கள் தான் இப்போ தம்பிகளுக்கு என்ன ஆயிருக்குது, மிகப்பெரிய வந்து ஒரு பிரச்சனையா நிக்குது. எதை ஃபாலோ பண்றதுனே தெரியாம இந்த பக்கம் ஒருத்தர் வந்து இல்ல இல்ல அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பாசமா இருக்க சொல்லியிருக்காரு, அன்பா இருக்க சொல்லியிருக்காருன்னு இந்த முருகர் முக தம்பி சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றான், வெட்டணும் வெட்டணும் நினைச்சாலே வெட்டிடணும், அண்ணன் அப்படிதான் எங்களை பழக்கி வச்சிருக்காரு அப்படின்றான். இதுல நீங்களாம் யாருடா, உங்களுக்குள்ளாவே ட்விஸ்ட் ஆயிட்டீங்கடா டேய்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இப்ப இந்த புலி தம்பி பெருசா முருகர் தம்பி பெருசான்னு அடிச்சு அடிச்சுக்கிட்ட கதை தான் இது.
இந்த கரிகாலன் ஐடி தான் வந்து அந்த வருண்குமார் எஸ்பியை வந்து த்ரெட்டனிங் பண்ணி அந்த அந்த கொலை மிரட்டல விட்டு உண்மையிலேயே வந்து இவன் வந்து தமிழ் தேசியவாதியா? ஏன்னா
அடிச்சு அடிச்சு பதிவு போட்டு கைதாகிருக்காரு, அவர் தமிழ் தேசியவாதியான்னு கேக்குறீங்க.
அப்படின்னு.
இவருதான் போட்டது ஐபிஎஸ் டைரக்டா அடிச்சது இவருதான். எங்க அண்ணனோட அந்த இதை வெளியிட்டு நீ நீ வந்து வழக்கு வேற கொடுக்குறியான்னு சொல்லி அந்த கோவத்துல வந்து அடிச்சிருக்காரு. சரியா? இதுவே இவர் இழிவுபடுத்துற மாதிரி நீங்க போட்டுருக்கீங்க, யாரா நீன்னு சொல்லிட்டு.
உண்மையிலேயே அவர் நாம் தமிழ் நிர்வாகியா அப்படின்ற சந்தேகமா இருக்கு, அதுக்கு தான் சொல்றேன்.
நாம் தமிழருக்காக ஒருத்தர் கைதாகிருக்காரு.
அப்படியா? இல்ல எங்களுக்கு அவன் மேல சந்தேகம் வந்துருச்சு.
இப்ப வந்து நம்ம வந்து யோசிக்கிறோம், என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, தம்பிகளுக்கு ஏற்பட்ட இந்த குழப்பம் என்பது தம்பிகளால் ஏற்பட்ட குழப்பம் அல்ல. இந்த தமிழ்நாடு அரசியல்ல ஒரு கிரிப்பான ஒரு டிராவல்ல இருக்கிறவரை அவர் அட்டாக் போட்டு காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக இலுமினாட்டிகள், இலுமினாட்டிகள் கேள்விப்பட்டது இல்லையா? பழைய தாதா அவங்கெல்லாம், பழைய தௌலத்து, பழைய தாதா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அந்த இலுமினாட்டிகளும் அதுக்கப்புறம் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அல்லாத வந்தேரிகள்லாம் சேர்ந்து செஞ்ச சதிதான் இது. ஆமா, ஒருத்தன் பதிவு அந்த கண்ணனும் கரிகாலனும் பதிவு போட்டுக்கிறாங்களே, அதுல பாத்தீங்களா, கவனிச்சிங்களா நீங்க? சாரே,
இந்த கரிகாலன் போட்ட ட்விட்டர்ல வந்து சாரே அப்படின்னு தான் ஆரம்பிக்குதுங்க. சாரே அப்படின்ட்டு. சாரே அப்படின்னா நம்ம எல்லாம் தமிழ்காரவங்க இருப்பான், சாரேன்னு பதிவு பதிவிட்டு செய்ய மாட்டாங்க. சார் அப்படின்னா பதிவு பதிவு செய்வாங்க. எதனா சாரு அப்படின்னுவாங்க. எதனா சாரு, எதனா சாரு,
அதாவது ஒரு தமிழனா இருந்தா எப்படி போடுவாங்க? ஐயா ஆஹ் அப்படி இல்லைன்னா வந்து அன்புடையீர் போடுவாங்க. அன்புடைய லெட்டர் எது மாதிரி போடுவாங்களா? அன்புடையீர். சரி, இல்ல ஐயானே வச்சுக்கோங்க, ஐயா. ஆனா இவன் எப்படி போட்டுக்கிறான் பாருங்க, சார் கூட போட்டுடலாங்க, ஓ சார் அப்படின்னு போட்டுடலாம். அப்படின்னு போட்டா கூட அவனை தமிழ்னா ஏத்துக்கலாமா? ஆனா அவன் எப்படி போட்டுக்கிறான் பாருங்க, சாரு சாரு கூட போடலாமா, சாரு அப்படி கூட போடலாமா? நான் சொல்லங்க, தம்பி சொல்றாப்புலங்க. ஆமா, நீங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்,
எதனா சாரு அப்படின்னுவாங்க. எதனா சாரு, எதனா சாரு.
சாரு அப்படி கூட சொல்லலாமா? ஆனா சாரேன்னு போட்டா எப்படிங்க ஒத்துக்க முடியும்? அப்ப வந்து அதை எழுதுனது வந்து ஒரு மலையாளியா தாங்க இருக்கணும். ஆமா, இது வந்து தமிழர் கிடையாதுங்க. அதனாலதான் வந்து யார்ரா நீ கரிகாலா, யார்ரா நீ அப்படின்னு நான் வந்து போட்டேன்.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
இந்த டாபிக்கை பேசினாலே சிரிப்பு தாங்க வருது. இவ்வளவு முட்டாள்களா இருக்கிறானுங்களே இவனுங்கெல்லாம் வச்சு அண்ணா
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
நம்ம எவ்வளவு நாள் வாழ்க்கையே பேசுனதெல்லாம் வேஸ்ட்டுங்க. தம்பிங்க டேய், கொஞ்சமா கொஞ்சமாவது சீமான கொஞ்சமாவது அவரு அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுங்கடா. உங்களெல்லாம் உங்களெல்லாம் நம்பி தான்டா.
சும்மா இருக்க மாட்டியா? பாருப்பா, ரெண்டு பேரும் அழுகுறாங்க.
டேய் டேய் தற்குறிகளா, உங்களெல்லாம் நம்பி தான்டா அவர் வந்து பல கனவுகள் வச்சுக்கிறாரு. அவர் அவர் சோத்துல மண்ணள்ளி போட்டுறாதீங்கடா தம்பிகளா.
சரி, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இப்ப இதுல அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்காக தானடா நான் இவ்வளவு வேதனை, வலிகள், பொய், அவமானங்கள், இவ்வளவு தூற்றல்கள் எல்லாம் நான் பட்டு இந்த கட்சியை கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்குள்ளாவே ட்விஸ்ட் ஆயிட்டீங்களடா.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
பாருங்க எவ்வளவு வேதனை இப்ப அண்ணன் இருப்பாரு பாருங்க. இந்த கட்சியை வந்து தமிழகத்தில் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலக உலக அளவுல கட்டி எழுப்பணும்னு அண்ணன் எவ்வளவு பிரயாசங்களும் கஷ்டங்களும் பட்டுட்டு இருக்கும் போது இந்த தற்குறி தம்பிங்க எப்படி எல்லாம் இவனுங்க வச்சுக்கிட்டு எப்படி வந்து தமிழ் தேசியத்தை அண்ணன் கட்டமைக்க போறான்னு தெரியல. ஒரு தம்பியா நான் ரொம்ப வருந்துறேன். என்னடா இது
சந்தோஷமா
யோசிக்க வைக்கிறானுங்க தம்பிங்க. புத்திசாலியா இருப்பானுங்க பார்த்தா அதை பாருங்க, ஒருத்தன் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக வந்து ஒருவேளை அவன் வந்து ஒரு மலையாளியாவே இருக்கட்டுமே, அது என்ன தப்பு இருக்குது? இப்படிதான் இருக்குது இவங்களுடைய லட்சணம். இதெல்லாம் சிரிக்காம சொல்லவே முடியல. நானும் எவ்வளவு சீரியஸா சொல்லணும்னு பாக்குறேன். கடைசியில இவனுங்க தம்பிங்க பேசுறதெல்லாம் கேட்டா வந்து சிரிக்காம ஒரு வீடியோ போடவே முடியாது போல இனிமே. இப்ப அண்ணன் என்ன சொல்றது, நம்ம கட்சி வந்து அமெரிக்கால இருக்குது, ஆஸ்திரேலியாவில இருக்குது, ஜப்பான்ல இருக்குது. இது வந்து தமிழ் தமிழ்நாட்டுக்கு மட்டுமான, தமிழர்களுக்கு மட்டுமான கட்சி கிடையாது, இது உலக மக்களுக்கான கட்சி அப்படின்னுங்கிறாங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது.
அண்ணனுக்கு எதிராக வந்து இவ்வளவு சதி திட்டங்களை தீட்டுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஸ்திரேலியாக்காரன் வந்து பதிவு போட்டா நீங்க என்ன அவனை வந்து வந்தேறினுவீங்களா, வெள்ளை வெள்ளைக்காரன்னுவீங்களா? ஜப்பான்காரன் போடக்கூடாதா அண்ணனுக்கு? போடணுங்க, உலக கட்சி ஜப்பான்காரன் போடுவான். அப்ப ஜப்பான் ரஜினிக்கு ரசிகர் மன்றங்கிற மாதிரி அண்ணனுக்கும் இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் தெரியல. அவனுங்கெல்லாம் ஒரு ட்வீட் போட்டானுங்க, உங்களுக்கு சத்தியமா புரியாது. எப்படியா புரியும்? அவன் ஜப்பான் லாங்குவேஜ்ல போட்டிருப்பான்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அதாவது என் தம்பிங்களுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குதுன்றது இதுதான் உதாரணம். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட லட்சணம். இந்த தம்பிகளை வச்சுக்கிட்டு தான் அண்ணா வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போறாரு. உலகிலேயே தலை சிறந்த ஒரு நாடா வந்து தமிழ்நாடை மாத்த போறாரு. இந்த தம்பிகளை வச்சுக்கிட்டு தான் வந்து அறிவியல் முன்னேற்றம், தற்சார்பு கொள்கை, தற்சார்பு வாழ்க்கை, தற்சார்பு பொருளாதாரம், இது எல்லாத்தையும் வந்து மீட்டெடுக்க போறாரு. இவனை நம்பிதான் முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்திக்கிறாங்க. எவ்வளவு பரிதாபமான நிலையில வந்து தமிழ்நாடு இருக்குது பாருங்க. இளைஞர்கள் வந்து எவ்வளவு பரிதாபமான நிலையில இருக்கிறாங்கன்றதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. இறுதியாக நாம் சொல்ல வருவது என்னவென்றால் ஒன்னே ஒண்ணுதான். சக்திமான்னு ஒரு சீரியல் ஒண்ணு போயிட்டு இருந்ததுங்க, குழந்தைங்க பார்க்குற சீரியல். அதை பார்த்துட்டு இந்த சின்ன குழந்தைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சாகசங்கள்லாம் செய்யறேன்னு நிறைய துன்பமான சம்பவம் நடந்திருக்குது. மாடி மேல இருந்து குதிச்சிருவானுங்க. என்னன்னா வந்து சக்திமான் வந்து காப்பாத்துவார் அப்படின்னு. எப்படி நிஜத்துல சக்திமான் வந்து குழந்தைங்களை காப்பாற்ற மாட்டாரோ அதே மாதிரிதான் seeman சொல்லுகின்ற அந்த கற்பனை கதைகளை வந்து தம்பிங்க வந்து கேட்கலாம். அம்புலி மாமா கதை மாதிரி தம்பிங்க கேட்கலாம், சந்தோஷப்படலாம், அதை ரெக்கார்ட் போட்டு வச்சு நைட்டு ஃபுல்லா கேட்டு வெறி ஏத்திக்கலாமே தவிர, தன் கோபத்தை சேர்த்து வச்சுக்கலாமே தவிர, நிஜத்துல சீமானால் தமிழ் தேசியத்தை கட்டமைக்கவும் முடியாது, தம்பி உள்ள போற தம்பிகளை வந்து காப்பாற்றவும் முடியாது. சக்திமான் seeman ரெண்டு பேருமே வந்து நிஜத்துல எதுவுமே பண்ண மாட்டாங்க. சக்திமான் seeman, சக்திமான் seeman.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good good.
இறுதியா ஒண்ணே ஒண்ணுதான். இப்போ அண்ணனின் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களை கவனிங்க, உங்களை நம்பி தானடா தம்பிகளா நான் இந்த கட்சியே ஆரம்பிச்சு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கிறேன்.
மூஞ்சிங்களா பாரு, நல்ல பாயிண்ட் எடுத்து கொடுத்தேன், உங்களுக்குள்ள ட்விஸ்ட் ஆயிட்டீங்களாடா.
உங்களுக்குள்ளேயே ட்விஸ்ட் ஆயிட்டீங்கன்னா நான் என்னடா பண்ண முடியும்?
Take it. You benda, I going.